இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் உலக தமிழ் செம்மொழி மாநாடு சென்னையில் நடைபெறும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இரண்டாம் உலக தமிழ் செம்மொழி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் சென்னையில் நடத்தப்படும் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். தமிழர்களின் நூற்றாண்டு கனவை நினைவாக்கியவர் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்ற முத்தமிழுடன் கனித்தமிழும் இணைந்து இன்று நற்றமிழாகி திகழ்கிறது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷெர்லி, விவரங்கள் என்ன?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் சென்னையில் சிறப்பான முறையில் நடத்தப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இதில் இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்ற முத்தமிழுடன் இன்று கனித்தமிழும் இணைந்து நற்றமிழாக நானிலமெங்கும் சிறப்புடன் தமிழ் திகழ்வதாக அதில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தமிழ் மொழியின் தொன்மை, தனித்துவம், பொதுமை, பண்பு, பண்பாடு போன்றவற்றை இலக்கிய தனித்தன்மை பங்களிப்பு ஆகிய உயர்ந்த கோட்பாடுகள் அனைத்தும் ஒருங்கே பெற்று செம்மொழி என்ற தனி தகுதியை பெற்றிருக்கிறது அரும் பெரும் மொழியாகும் என்று கூறியிருக்கக்கூடிய அவர், தமிழை உயர்தனி செம்மொழி என்று முதன் முதலில் முன்மொழிந்தவர் தமிழறிஞர் பரிதிமாற் கலைஞர் ஆவார். ஆனால் வளம் பெற்ற நம் மொழிக்கு செம்மொழி தகுதியை பெற்றுத்தந்த தமிழர்களின் நூற்றாண்டு கனவை நனவாக்கியவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் என்றும் இந்த அறிவிப்பில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த மூன்றாண்டு கால திமுக அரசின் ஆட்சியில் தமிழ் அறிஞர்களுக்கு பல்வேறு விருதுகளை வழங்குவதோடு நாடறிந்த தமிழ் அறிஞர்களின் நூல்களை நாட்டுடைமையாக்குவதும் பண்டை தமிழர் பண்பாட்டையும் பழங்கால தமிழர்களின் எழுத்தறிவு, நாகரிக வாழ்வு முறைகளை நன்மையோடு பறைசாற்றும் வகையில் கீழடி அருங்காட்சியகம் அமைத்தது போன்றவற்றை இதில் பட்டியலிட்டிருக்கக்கூடிய அவர், பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் அனைத்தும் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும் என்ற பாரதியின் கனவை நனவாக்கும் வகையில் அறிவியல், பொருளியல் மற்றும் மருத்துவம், தொழில்நுட்பம், வேளாண்மை மற்றும் பல்வேறு துறை சார்ந்த பாலநூல்களை தமிழில் மொழிபெயர்க்கும் பெரும் பணியை செய்திருப்பதாகவும் இதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தமிழுக்கு பல்வேறு, அதாவது திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற மேற்கொண்டிருக்கக்கூடியவற்றை பட்டியலிட்டிருக்கக்கூடிய அவர், உலகெங்கும் வாழும் தமிழர்களை ஒருங்கிணைக்கும் விதமாக அவர்களின் பங்களிப்பை அங்கீகரிக்கும் விதமாக அயலக தமிழர்கள் தினம் கொண்டாடியதும் இதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்பார் பாவேந்தர், நம் உயிருக்கும் இணையான தமிழுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் இரண்டாம் உலக தமிழ் செம்மொழி மாநாடு சென்னையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் ஐந்து நாட்கள் சீரோடும் சிறப்போடும் சிந்தனை செயல்திறத்தோடும் மாபெரும் அளவில் நடத்தப்படும் என்று முதலமைச்சர் இந்த அறிவிப்பின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்போது திமுக ஆட்சியில் இருந்தபோது கலைஞர் கருணாநிதி அவர்களால் முதல் செம்மொழி மாநாடு என்பது கோவையில் நடத்தப்பட்டது. இந்நிலையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் ஐந்து நாட்கள் சென்னையில் இரண்டாம் உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடத்தப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.